பெரிய கடவுளே, எனக்கு ரொம்ப பிடிக்கும் முருகரை.
முருகனோட அழகை வர்ணிக்கவே முடியாது.
எனக்கு ஒரு பதினஞ்சு வயசுல இருந்து பார்த்துட்டு இருக்கிறோம்.
வடபழனி முருகர் வந்து ரொம்ப சக்தி இருக்கு.
இப்போ மேரேஜ் ஆகி எங்க அம்மா வீட்டுக்கு வந்து பாக்குறேன்.
முருகர் நல்லா தாங்க ஜெகஜோதியா வராரு முருகர்.
மனசுக்கு நிறைவா இருக்கு. முருகர் ரொம்ப அழகா இருந்தாரு.
நாங்கள் இங்கேயே இருக்கோம். சூப்பராக இருக்கும் அலங்காரம். தெப்பம் நல்லா அருமையாக நடக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் வந்து அகத்திய பிரணவநாதன். இந்த vadapalani திருக்கோயில் வந்து மூன்று சித்தர்களால் ஆதிபீடம் நிர்மாணிக்கப்பட்டு இந்த வருடந்தோறும் இந்த தெப்பத் திருவிழா இந்த பங்குனி உத்திரம் அன்று நடக்க விளைந்து இன்று முதல் நாளாக முருகப்பெருமான் பங்குனி உத்திர தேரில் ஏற நமக்கு அருள் பொழிக்க வந்து கொண்டிருக்கிறார். அனைவரும் இந்த நற்தருணத்தை பயன்படுத்தி முருகப்பெருமானின் பேரருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
vadapalani முருகர் வந்து இப்போ கொஞ்ச காலமாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷம். ரொம்ப விசேஷம் சொல்கிறத விட இவ்வளோ நாளாக இல்லாத கூட்டம் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அதிகமாகவும் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா முருகர் மேலே அவ்வளோ ஒரு ஈர்ப்பு வந்துட்டுருக்கு. இங்கே நான் பார்த்த வரைக்கும் கொஞ்ச நாளாகவே நான் கூட சரி, முருகர் வந்து ஒரு சக்தி இருக்குது. vadapalani முருகர் வந்து ரொம்ப சக்தி இருக்குது. ஏன்னா ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறவங்க கொஞ்ச நாளாக தொடர்ந்து வராங்க, இவரோட வந்து வேண்டுறாங்க அப்படின்னும் போது நடக்குது. அப்படின்னும் போது மக்கள் வந்து இருக்க இருக்க நாளுக்கு நாள் கூட்டம் அதிகமாக தான் ஆகிட்டுருக்கு. அதுவும் அந்த செவ்வாய்க்கிழமைன்னு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப விசேஷம். இப்போது போகிற போக்க பார்த்தா சிறுவாபுரி விட vadapalani டாப்பில் போயிடும். அது உண்மை. நான் பார்த்துட்ருக்கேன். நான் வாரம் வாரம் வரேன். பார்த்தீங்கன்னா கூட்டம் நிறைய வந்துட்டுருக்கு. அதுவும் இந்த கும்பாபிஷேகம் நடந்ததுக்கப்புறம் இந்த vadapalani முருகர் கோயில் வந்து ரொம்ப விசேஷமாயிடுச்சு. அதுவும் ரொம்ப விசேஷம், ரொம்ப சிறப்பு. அதுவும் அந்த குளம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இந்த இவ்வளோ வருஷமாக இவ்வளோ நீட்டாக சுத்தமாக இருந்ததே இல்லை. இந்த வருஷம் க்ளீனாக நூறு பர்சன்ட் க்ளீன் பண்ணியிருக்காங்க. நான் வருஷம் வருஷம் பார்த்துட்ருக்கேன். அது மாதிரி இந்த வருஷமும் பார்த்தீங்கன்னா தண்ணி நிறைய தண்ணி நிறைய, குளம் நிறையவா இருக்குது. பார்க்கறதுக்கு ரொம்ப மனசு நிறைவாக இருக்குது.
ரொம்ப நல்லா இருக்குது. தெப்பம் வந்து வருஷம் வருஷம் இங்கே vadapalaniயில் நடக்கும். ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருக்கும். எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் இந்த தெப்பத்தில் வந்து முருகரை பார்த்தா கடவுளை நேரடியாக பார்த்த மாதிரி. ரெண்டாவது மக்கள் எல்லாம் வந்து வெளியூர்ல இருந்தெல்லாம் வந்து முருகரை தரிசனம் பண்ணுறாங்க. மனசுக்கு நிறைவாக இருக்குது. முருகர் ரொம்ப அழகாக இருந்தார். ரொம்ப பிடிச்சிருக்குது. அவருடைய அருள் எங்களுக்கெல்லாம் கிடைக்கணும்னு நாங்கள் ஓடி வந்து பார்த்தோம். எனக்கு ஒரு பதினஞ்சு வயசுலேருந்து பார்த்துட்டு இருக்கிறோம், சரிங்களா? இது இன்னமும் இன்னும் இன்னும் நல்லா இருக்குது வர வர. எனக்கு இந்த வயசு, எனக்கு ஒரு ஆறு வயசுலேருந்து இந்த தெப்பத்தை பார்க்குறோம். ரொம்ப வருஷமாக பார்த்துட்டு இருக்கிறோம். முருகருக்கு இங்கே நல்லா இருக்க இருக்க அதிகப்படுத்துகிறாங்க, நல்லா இருக்கு.
நானும் சின்ன வயசுலேருந்து இங்கே பார்த்துட்டு இருக்கேன் முருகரை, தெப்பம் பார்த்துட்டு இருக்கேன். சாமி தரிசனம் நல்லா இருந்தது.
இல்லை, சின்ன வயசுலேருந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்போ இன்னைக்கு வந்ததில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வந்து பார்த்ததுல ரொம்ப மனசு இதுவாக இருக்குது.
நாங்களும் சின்ன வயசுலேருந்தே பார்க்குறோம். நாங்கள் பிறந்ததுலேருந்தே பார்க்குறோம். இப்போ என் பேரன் பேத்தி கூட்டிகிட்டு வந்து பார்க்குறோம். இப்போ ஆ அவங்கள அதுக்காகவே தெப்பத்துக்காகவே கூட்டிகிட்டு வந்தோம் இன்னைக்கு.
தரிசனம் சூப்பராக இருக்கு. பிரதி மந்த் மந்த் தரிசனம் மா வீடு பக்கத்துல.
சின்ன வயசுலேருந்தே பார்த்துட்டு இருக்கேன் இந்த தெப்பம் வந்து. நான் ஒரு த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு நினைவு தெரிஞ்சதுலேருந்து இங்கே பார்த்துட்டு தான் இருக்கும். இப்போ மேரேஜ் ஆகி எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்து பார்க்குறேன்.
நான் இப்போ மேரேஜ்க்கு அப்புறம் தான் பார்த்துட்டு இருக்கேன். சின்ன வயசுலேருந்து இதே ஏரியா தான், ஆனால் வந்தது கிடையாது. இப்போ கல்யாணம் ஆகிட்டு மாமியார் வீட்டுக்கு கூட வந்துருக்கேன்.
ஜெய் கிருஷ். நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்க சாமி, நல்லா
நல்லா இருக்கு. வருஷம் வருஷம் நாங்கள் வருவோம்.
அருமையாக இருந்துச்சு. சிறு வயசுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன். இந்த வருஷம் இன்னும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. வெளியே இருந்து பார்த்தது ஒரு வருத்தம்.
எங்களுக்கும் சந்தோஷமா இருந்தது. சாமியை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
பங்குனி உத்திரம் ரொம்ப விசேஷமாக இருந்தது. பங்குனி உத்திரம் அதுமா முருகர் பெருமான் தெப்ப உற்சவம் பார்த்துருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நன்றி. முருகனோட அழகை வர்ணிக்கவே முடியாது. என்ன ஒன்று வள்ளி தெய்வயானையோட வரல, அவரு தனியாக வந்திருக்காரு. ஆமாம், முருகனோட அழகு சொல்லவே முடியாது யாராலையும்.
முருகன் நல்லா இருக்குது. தெப்ப குளத்தை பார்க்கறதுக்கு நல்லபடியாக இருக்குது. நல்லா வசதியாக இருக்குது. எல்லாரும் பார்க்கணும். எல்லாரும் அருள் கிடைக்கும். முருகன் அருள் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும் எல்லாருக்கும்.
நல்லா இருக்கு ஐயா, நல்லா சிறப்பாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. எவ்வளோ நாளைக்கு அப்புறம் முருகப்பெருமானை பார்த்துருக்கோம்.
நல்லா பொதுமக்கள் நல்லபடியாக வைக்கணும், எல்லாரையும் நல்லபடியாக வைக்கணும், நோய் நொடி இல்லாமல்.
எங்கள் ஊரில் விட நாங்கள் எங்கள் ஊர் சொந்த ஊர் மதுராந்தகம். ஆனால் இங்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஒன்று இந்த பிள்ளைய கூட வச்சிருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் பரவாயில்ல சார், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முருகர் நாங்கள் வந்து என்ன ஊருக்கு போவோம்னா நாங்கள் மயிலம் போவோம் எப்பவுமே, எங்களுக்கு மயிலம் தான். ஆனால் இதுமாரி நான் பார்த்ததே இல்லை, இதான் ஃபஸ்ட் டைம். நல்லா இருக்குது சார்.
சாமி தெப்பம் வந்து கொண்டு இருக்கிறது. முருகன் அருளால் நல்லபடியாக நடந்து கொண்டிருக்கிறது சிறப்பாக.
வருஷம் வருஷம் வருவோம் சார், அழகா இருக்கு, கூட்டம் நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
ஆமா, சாமி பார்க்க வருஷம் வருஷம் வருவோம். நல்லா இருக்கு, வருஷம் வருஷம் வருவோம். முருகன் தெப்பம்.
vadapalani Murugan கோயிலுக்கு வந்திருக்கோம். நல்லா சரியான கூட்டமாக இருக்குது. நல்லா முருகர் நல்லா காட்சி கொடுத்துருக்காரு. நல்லா எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது முருகரை பார்க்கும்போது, நல்லா இருக்குது
சார். சந்தோஷமா இருக்குது சார் எங்களுக்கு. ஆமாம், ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்க்குறோம், சந்தோஷமா இருக்குது எங்களுக்கு.
உங்க பேர் சொல்லுங்க.
எம் கௌதம் ராஜ்.
பாத்தீங்களா?
ம், நல்லா இருக்காரு.
முருகன் எப்படி இருக்காரு?
ஆ, நல்லா இருக்கு, ரொம்ப சந்தோஷம், நல்லா இருக்கு.
வருஷம் வருஷம் வருவோம், நல்லா பண்ணுவாங்க. இந்த வருஷமும் வந்திருக்கோம், நல்லா இருக்கு.
அதான் வருஷம் வருஷம் நாங்கள் வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். வீடு எங்களுக்கு ஃப்ரண்ட்ல தான் இருக்குது. ஆனால் இந்த வருஷம் வந்து இதெல்லாம் போட்டதுனால எங்களுக்கு பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இல்லைன்னா நாங்கள் எப்பவுமே மேலே ஏறி தான் பார்ப்போம் நாங்கள். அதனால நல்லா இருக்கு, நல்லா பண்ணியிருக்காங்க.
இந்த தடவை முதல் தடவை வந்து பார்க்குறாங்க, நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. இன்னும் சேஃப்டி பண்ணி வச்சுருக்காங்க, அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா பாதுகாப்புங்கிறது மக்களுக்கு ரொம்ப முக்கியமானது. ஆனால் பார்த்தீங்கன்னா சேஃப்டியாக இருப்பது எல்லாத்துக்கும் உண்டான பாதுகாப்பாக நான் வச்சுருக்காங்க சார்.
ஆ, சாமி பார்த்தேன், ரொம்ப சந்தோஷம்.
ஆ, ரொம்ப சூப்பரா இருந்தது சுவாமி, நல்லா தரிசனம், நல்லா இது, நல்லா தெப்ப குளத்துல சூப்பரா சுத்தி வந்தார்.
நாங்கள் இங்கேயே இருக்கோம். சூப்பராக இருக்கும் அலங்காரம், தெப்பம் நல்லா அருமையாக நடக்கும். முருகனுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கும்.
என் பேர் தேவதர்ஷினி. முருகனை பார்த்துட்டோம். ஆ, சூப்பரா இருக்காரு. நானும் பார்த்தேன். என் பேர் எம் சமந்தா. அது ரொம்ப சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு.
திருவிழாவுக்கு வந்தோம், முருகனை பார்த்தோம், நல்ல நல்ல மனசுக்கு நிம்மதியாக இருந்தது. பரவாயில்ல, ஐயன் தரிசனம் நல்ல தரிசனம்.
முருகனை பார்த்தோம்ப்பா, நல்லா நல்லா சந்தோஷமா இருக்கு.
தெப்பம் பழைய மாதிரி இல்லை, அரஸ்டடாக வச்சுருக்காங்க. பப்ளிக் உள்ளே போய் பார்க்க முடியல, சுதந்திரம் இல்லாமல் போச்சு சாமிக்கு. பப்ளிக்கெல்லாம் வெளியில நின்று பார்க்குற கஷ்டமாக இருக்குது. இது கரெக்டாக அரேஞ்ச் பண்ணி தான் நல்லாயிருக்கும்.
நல்லா இருந்துச்சு, தெப்பம் நல்லா இருந்துச்சு.
திருமாறன். ஆ, ரொம்ப நல்லா இருந்துச்சு. சாமி நல்லா இருந்தது, எல்லாமே நல்லா இருந்தது, அலங்காரம் எல்லாமே நல்லா இருந்தது.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமா, ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, ஒரு பத்து வருஷம் மேல ஆயிடுச்சு. இப்ப பார்த்து நல்லா பார்த்தோம். ரொம்ப நாள் பிறகு பார்த்தது ரொம்ப ஆத்மாத்மா இருக்கு.
நான் என்ன சொல்றது, பெரிய கடவுளே, எனக்கு ரொம்ப பிடிக்கும் முருகரை. முருகரை ரொம்ப பிடிக்கும். ஆ, சாமி நல்லா பார்த்தோம்.
வருஷம் வருஷம் பார்க்குறோம், இங்கே தான் இருக்குவாங்க, நல்லா இருக்கும் எப்பவுமே. இப்போ நாங்கள் உள்ளே பார்த்ததில்ல, வெளியில் ரொம்ப வருஷமாக இங்கே இருக்கிறதுனால நல்லா இருக்கும் தெப்பம்.
நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. முருகன் அலங்காரத்துல சூப்பரா இருந்தது.
நல்லா இருந்துச்சு.
முருகன் பக்தன் நான் வருஷம் வருஷம் நான் கரெக்டாக அவருக்கு மாலை போட்டு இந்த பங்குனி உத்திரம் ஆனால் அவருக்கு மொட்டை போட்டு நல்ல மாதிரி அவரை தரிசித்தேன். நல்லா ஆனந்தமாக இருக்குது. என் குழந்தை குட்டி என் பொண்டாட்டி புள்ள நோய் நொடி இல்லாத இருந்தால் போதும், அதுவே எனக்கு பெரிய சொத்து.
முருகர் நல்லா தாங்கிறார், ஜெகஜோதியா வராரு முருகர். சாப்பாடு கொடுக்குறாரு, காசு கொடுக்குறாரு, துணிமணி கொடுக்குறாரு, எல்லா அனைத்து வேலையும் அவர் கொடுக்குறாரு. எங்களுக்கு பஞ்சமெல்லாம் இல்லையே, எல்லாம் தான் தராரு. நான் அவருக்கு சேவை செய்யறோம், லைட் தூக்குறோம், அனைத்தும் அவர் தான் தராரு. இருக்க இடம் கொடுத்துக்கிறாரு, சாப்பாடு கொடுத்துக்கிறாரு, துணிமணி கொடுக்குறாரு, வருமானம் கொடுக்குறாரு. அப்புறம் என்ன கேட்குறீங்க? அதுக்கு மேலே போதும் இல்லை, அவருக்கு நன்றி சொல்லணும்ல.